வணக்கம். கவிதை குடும்பம். இரத்த உறவுகளால் இணைந்தது குடும்பம். குடும்பம் குலையாது கூடி வாழ்ந்தால் பேரின்பம். விரிந்த குடும்பத்தால் விளையும் நன்மைகள். குற்றங்கள் கண்டால் குறைகளை களைவோம். இரத்த உறவுகளால் இணைந்தது குடும்பம். குடும்பம் குலையாது கூடி வாழ்ந்தால் பேரின்பம். விரிந்த குடும்பத்தால் விளையும் நன்மைகள். குறைகள் கண்டால் குறைகளை களைவோம். நேர்மறை எண்ணத்துடன் நேர்வழி இருப்போம். உறவுகளை நேசிப்போம், ஒரு துணையாய் இருப்போம். அன்பினை விதைப்போம், அகிலத்தை ஆள்வோம். குடும்பமே வாழ்வின் சொர்க்கமாகும். நேர்மறை எண்ணத்துடன் நேர்த்தியாய் இருப்போம். உறவுகளை நேசிப்போம், உறுதுணையாய் இருப்போம். அன்பினை விதைப்போம், அகிலத்தை ஆள்வோம். குடும்பமே வாழ்வின் சொர்க்கமாகும். நன்றி.